சுற்றி சுற்றி நம்ம அந்த சினிமாக்காரங்க பின்னாடியே போய்கிட்டு இருக்கிறதுடைய விளைவு தான் Nayanthara திருமணம், அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய செய்தி மாதிரி. அப்புறம் அவங்க திருமணத்தை Documentary, என்ன அது, என்ன இதுவா பெரிய போர் வார்னு ரெண்டு நாடு நடந்த வாரா? நீங்கள் எத்தனை பேர் கல்யாணத்தை, ரஜினி கல்யாணத்தை எடுத்து Documentary பண்ணாரா? இல்லை கமல் பண்ணாரா? அஜித் பண்ணாரா? விஜய் பண்ணாரா? யார் பண்ணா? அப்போ உங்களுக்கு ஃபேம் இருக்குது, நீங்கள் அதை Documentary பண்ணி அதை காசாக்க பார்க்குறீங்க. அதுக்கு பின்னாடி என்னங்க இருக்குது? Netflix உக்கு எவ்வளோக்கு அந்த Documentary அவங்க விற்றாங்க? அந்த டைமில் வந்துச்சு 10 கோடியோ 12 கோடியோ தான் சொன்னாங்க. கரெக்டாக? நீங்கள் ஒரு படைப்பாளி, அந்த படைப்பாளிக்கு அவர் தான் தயாரிப்பாளர் Dhanush, அவருக்கு சொந்தமான படத்துடைய கிளிப்பிங்ஸ் பயன்படுத்துகிறீங்கன்னா சட்டப்பிரகாரம் காப்பிரைட்ஸ் இஷ்யூ வரும். அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும். அப்போ நீங்கள் பர்மிஷன் வாங்கலைன்னா நோட்டீஸ் விட்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. Dhanush அவர் படக்காட்சிகளை பயன்படுத்தியது சம்மந்தமாக நோட்டீஸ் விட்டதை தாண்டி வேறு என்ன பழிவாங்கல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கார்? நாங்கள் போகும்போது எங்கள் கார் மீது கல்லெறிந்தார், அல்லது என் கணவருடைய பட வாய்ப்புகளை ஃபோன் செய்து தடுத்தார், அல்லது என் பட வாய்ப்புகளை தடுத்தார், இந்த மாதிரி பண்ணால் தான் பழிவாங்கல் நடவடிக்கைன்னு சொல்லலாம். இப்போ பார்த்தா இவங்க தான் கோபமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது நீங்கள் வாட்டில் பயன்படுத்துவீங்க, நோட்டீஸ் விட்டாருன்னா அதனால் கோவம் வந்து வார்த்தைகளை கண்டபடி விடுறாங்க. அது அவங்க பார்த்துக்கிட்டோம், அது அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை. நாளைக்கே Dhanush என் புகழை கெடுக்கும் வண்ணம், என் பெயரை கெடுக்கும் வண்ணம் அறிக்கை விட்டீங்கன்னா அவர் பதில் நோட்டீஸ் கூட விடலாம். ஏன்னா இவங்கெல்லாம் திடீர்னு இன்றைக்கி பேசுவாங்க, நாளைக்கு மேடையில் கட்டி பிடிச்சிக்குவாங்க.
3 வினாடிக்கு 10 கோடி ரூபாய் கேட்கறது.
அது அவங்க இஷ்டங்க, அவங்க இஷ்டம். இப்போ நீங்கள் என்ன பேசிட்டீங்க, நான் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறேன் உங்களுக்கு, என்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி நீங்கள் பேசியிருக்கீங்க, 2 கோடி ரூபா கொடுங்கன்னா நீங்கள் வந்து என்னங்க 2 கோடி ரூபா கேட்குறாருன்னா அது ஏன் இஷ்டங்க.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
லிட்ரலாக வந்து பரபரப்பான நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்தாலும் சமீபத்தில் வந்து Nayanthara அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து தன்னுடைய அறிக்கையில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நடிகர் Dhanush அவர்களுடைய குறித்தான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அவங்களுடைய Netflix இல் அவங்க பண்ண ஒரு ஆவணப்படம் வந்து வர்ற நவம்பர் 18ஆம் தேதி Nayanthara வினுடைய பிறந்த நாளின் போது வந்து வெளியாகுது. அது வந்து முழுக்க முழுக்க Nayanthara வினுடைய திருமணம் குறித்தான ஒரு ஆவணப்படம். அதில் nanum rowdythan திரைப்படத்தினுடைய பாடலை பயன்படுத்தினதுக்காக நடிகர் Dhanush, nanum rowdythan திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் நடிகர் Dhanush அவர்கள் வந்து 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ லிட்ரலாக இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை படிக்கும்போது Nayanthara அவர்கள் எந்த அளவுக்கு கோபமாக வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நல்லா தெரியுது. ஸோ என்ன சார் நடந்திருக்கு விஷயங்கள்?
ஆனால் nanum rowdythan தயாரிப்பாளர் வந்து Dhanush, கரெக்டாக?
ஆமாம்,
அப்போது ஒரு தயாரிப்பாளர் இவங்க Netflix இல் எடுத்த அந்த அந்த ஆவணப்படம் உலகத்தரம் வாய்ந்த சரித்திர சான்று அது.
அந்த திருமண நிகழ்வு அது காசாக்க தானே எடுத்திருக்காங்க, வேறு எதுக்கும் இல்லைல்ல.
ஆமாம், அவங்க திருமணம் மக்கள் பார்க்கணுங்கிறதுக்காக, அது காசாக்குறதுன்னு எப்படி?
மக்கள் பார்த்தா, மக்கள் ஏன் பார்க்கணும்? மக்கள் பார்த்தா காசு வருமா? அதானே. இந்த சினிமாக்காரங்க எது பண்ணாலும் அதை போய் பார்க்கறது, தேட்டரில் போய் படம் பார்க்கறது, வெளியில் 100 யூடியூபர்ஸ் வந்துட்டு ரிவ்யூ கேட்பாங்க. ஐயோ ப்ரோ போகாதீங்க ப்ரோ, எனக்கு 300 ரூபா வேஸ்ட்டு ப்ரோ, காலைல நான் உன்னை யாரா வர சொன்னது, காலைல 4 மணிக்கு உன்னை யார் வர சொன்னது, 4 நாள் பொறுத்தோன்னா அந்த படம் எப்படி இருக்குன்னு தெரியும், அப்புறம் போய் பாரு, விரும்பி தானே போகிற. அப்புறம் வெளியில் வந்துட்டு ப்ரோ ஐயோ ப்ரோ வேஸ்ட்டு ப்ரோ, அப்படி ப்ரோ இப்படி ப்ரோ. இதுக்குன்னே ஒரு கலாச்சாரம் புதுசாக ஒன்று உருவாகிட்டு வருது. ஒரு படத்தை நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டினும் அதை டீஃபேம் பண்ணுற வேலை. அமரன் படத்தை மொதல் நாள் காலையில் ஒன்றுமே இல்லை வேஸ்ட்டுங்க இது, ஐயய்யா ச்சே அப்படின்லாம் பேசினாங்க. அப்புறம் பார்த்தா அந்த பேசின டீமுடைய ஆட்கள் தான் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒன்று அப்படியே மாற்றிக்கிட்டாங்க. முதல்ல அவங்க நினச்சது இது இராணுவ வீரர் படம், காஷ்மீர் கீஷ்மீர்னா வலதுசாரிகள் எடுத்திருக்காங்க போலன்ட்டு அடித்து தள்ளிட்டாங்க காலையில். நானும் பார்த்தேன், என்னடா அந்த படம், நான் அப்போ படம் கண்டம் போல் இவ்வளோ மோசன்றாங்களேன்னு. மத்தியானத்துக்கு மேலே பார்த்தா இவர் முதல்வர் ரிவ்யூ கொடுக்குறாரு. முதல்வர் ரிவ்யூ கொடுத்தோன்னா தலைகீழ மாறுதோ, இது நம்ம படமா அப்படின்ட்டு விமர்சனங்கள்லாம் மாறிடுது. அந்த பக்கம் வலதுசாரிகள் பாஜக மற்றவங்களாம் அது இராணுவ வீரர் படம்னா அவங்களும் ஆதரிக்கிறாங்க. எல்லாரும் ஆதரிக்க ஆரம்பித்தோன்னா படம் ஹிட்டு. அந்த குறிப்பிட்ட 4 ஓடிடிக்கு வரணும், மேலும் ஒரு வாரம் எக்ஸ்டன் கேட்டு ஓட்டியிருக்காங்க. இன்றைக்கி கூட யாரும் பெட்ரோல் பம்ப்லாம் அடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி, அது எப்படியோ நெகட்டிவ் பாசிட்டிவ்னு. அப்போ இதை நோக்கி நகர்ற ஏற்பாடு, இல்லாட்டி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிற ஏற்பாடை இன்ஃப்ளூயன்சர்கள் உருவாக்குறாங்க. அப்போ பணம் போட்டு படம் எடுத்தவன் எவ்வளோ இது மாறுறான். இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, சுற்றி சுற்றி நம்ம அந்த சினிமாக்காரங்க பின்னாடியே போய்கிட்டு இருக்கிறதுடைய விளைவு தான் Nayanthara திருமணம், அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய செய்தி மாதிரி. அப்புறம் அவங்க திருமணத்தை Documentary, என்ன அது என்ன இதுவா பெரிய போர் வார்னு 2 நாடு நடந்த வாரா?
இல்லை சார், அது வந்து அவங்களுடைய விருப்பம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள்.
அவங்களுடைய விருப்பங்க, ஏன் விருப்பமா, ஜனங்க விருப்பமா? அப்போ நீங்கள் எதுக்கு எடுக்கிறீங்க? இதை போட்டால் பார்ப்பாங்க. நான் சொன்னேன் எவ்வளோ நேரம், போட்டால் பார்ப்பாங்க, பார்த்தா காசு வரும், காசு வந்தால் அதையும் காசு ஆக்கிடலாம்.
அப்போ கல்யாணத்தை பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாங்க.
கரெக்டா? வேற என்ன? நீங்கள் எத்தனை பேர் கல்யாணத்தை, ரஜினி கல்யாணத்தை எடுத்து Documentary பண்ணாரா? இல்லை கமல் பண்ணாரா? அஜித் பண்ணாரா? விஜய் பண்ணா? யார் பண்ணா? அப்போ உங்களுக்கு ஃபேம் இருக்குது, நீங்கள் அதை Documentary பண்ணி அதை காசாக்க பார்க்குறீங்க. அதுக்கு பின்னாடி என்னங்க இருக்குது அதை சொல்லுங்கள். சொல்ல மாட்டேங்கிறீங்களா? Documentary எடுத்து வெளியிடுறதுக்கு பின்னாடி என்ன சேவையா? இல்லை ஓசியில் வெளியிட போகிறாங்களா?
இப்போ மக்கள் விரும்பிய ஒரு கதாநாயகி,
Netflix உக்கு எவ்வளோக்கு அந்த Documentary அவங்க விற்றாங்க? அந்த டைமில் வந்துச்சு 10 கோடியோ 12 கோடியோ தான் சொன்னாங்க. கரெக்டாக?
இப்போ அந்த 10 கோடியால தான் மறுபடியும் பிரச்சனை.
இருங்க, அது வேறு. இந்த பிரச்சனை வந்துச்சு. ஒரு பெரிய அமௌண்ட்டு பேசி Documentary எடுக்கிறதுக்கு அனுமதித்து யார் யாரோ வந்து எடுத்தாங்க. Documentary இதோ வருது அதோ வருதுன்னாங்க. பல நாள் சிக்கிக்கிட்டு இருக்குது. குழந்தைங்களே இப்போ ஸ்கூல் போக ஆரம்பிச்சிச்சு. இப்போது இன்றைக்கி ஒரு அறிக்கை விட்ருக்காங்க. அந்த மாதிரி அறிக்கையை விடக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஒரு படைப்பாளி, அந்த படைப்பாளிக்கு அவர் தான் தயாரிப்பாளர் Dhanush. அவருக்கு சொந்தமான படத்துடைய கிளிப்பிங்ஸ் பயன்படுத்துகிறீங்கன்னா சட்டப்பிரகாரம் காப்பிரைட்ஸ் இஷ்யூ வரும். அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும். அப்போ நீங்கள் பர்மிஷன் வாங்கலைன்னா நோட்டீஸ் விட்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது Dhanush க்கு. இது நான் சொல்கிறது எல்லாமே சட்டம். இவங்க Nayanthara மேலேயோ Dhanush க்கு ஆதரவோ Nayanthara மேலே வெறுப்புலாம் கிடையாது. சட்டம் என்ன சொல்லுது அதை தான் பேசுகிறோம். அப்போது Nayanthara ஒரு இது எடுக்கிறாங்கன்னா முறைப்படி இப்போ இந்த கிளிப்பிங்ஸ் பயன்படுத்துகிறீங்க. சில தயாரிப்பாளர்கள் எங்களுடைய கிளிப்பிங்ஸ்லாம் இதில் பயன்படுத்த சந்தோஷப்பட்டு போகலாம். சில பேர்கிட்ட நீங்கள் பயன்படுத்திங்க அப்படின்னு ஃப்ரெண்ட்லியாக விடலாம். சில பேர் எங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு தாங்க நீங்கள் அதான் சட்டம். இப்போ நீங்கள் ஒரு படம் எடுத்துறீங்க, எதுங்க எடுக்கிறீங்க? படத்தை வெளியிட்டு லாபம் பார்க்குறதுக்கு. அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் நான் பயன்படுத்துகிறேன்னா உங்கள்கிட்ட நான் கேட்கணுமா வேணாவா? இளையராஜா இருந்தார், இன்னை வரைக்கும் அவருடைய பாடல்களை மேடை கச்சேரியில் பாட முடியாது, பலரும் எங்கேயும் பயன்படுத்த முடியாது. காரணம் என்ன?
ரைட்ஸ் அவர்கிட்ட இருக்கு.
ரைட்ஸ் அவர்கிட்ட இருக்குது. கேஸ் போடுறாரா இல்லையா?
ஆனால் இது சம்மந்தமாக அனிருத் அந்த திரைப்படத்தினுடைய இசையமைப்பாளர் அவர் சைட்லேருந்து எந்த பதிலும் வரலையே.
படக்காட்சிகள் தாங்க நம்ம பேசுகிறோம், பாடல்களை பயன்படுத்துகிற சொல்ல படக்காட்சிகளை பற்றி சொல்கிறோம். அப்போ படக்காட்சிக்கு சொந்தக்கார் யார்? தயாரிப்பாளர் தான். அப்போது நான் சொல்கிறது இளையராஜா வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். அவருடைய பாடலில் எஸ்பி பாலசுப்ரமணியத்தையே வெளிநாட்டில் டூரில் இருக்கார், இங்கேருந்து நோட்டீஸ் போகுது, அவரால் பாட முடியல. அதிகபட்ச படங்கள் எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடினது இளையராஜா இசையில் 90% மேல் சிங்கர் இவர் தான். அப்படிப்பட்ட எஸ்பிபிக்கே பிரச்சனை வந்தது. அப்போ சட்டன்றது ஒன்று தானே. அப்போது இது எவ்வளோ நாள் அந்த பிரச்சனை வெளியே வந்ததா நமக்கு யாராவது தெரியுமா? Nayanthara லெட்டர் அறிக்கை வரும் வரைக்கும் இவங்களுக்கும் Dhanush க்கும் பிரச்சனை இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அவர் கரெக்டாக தான் பண்ணியிருக்காப்புல. நீங்கள் இதை பயன்படுத்துகிறீங்க, எனக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. நோட்டீஸுக்கு நீங்கள் பதில் கொடுக்கணும், அதுதான் சட்டம். நோட்டீஸ் அனுப்பிச்சா நோட்டீஸுக்கு பதில் கொடுப்பாங்க அவங்க. அதுக்கு அப்புறம் ஒரு அமிக்கபிள் செட்டில்மெண்ட்டு போவாங்க. அவங்க வக்கீல் பேசி இவங்க வக்கீல் பேசி கரெக்டு தாங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க, இல்லை சார் இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் செட்டில்மெண்ட் ஆகி இந்த பிரச்சனை வந்து தீர்க்கப்படும். புரியுதா? ஆனால் அந்த நோட்டீஸுக்கு கொடுத்ததுக்காகவே அவரை வந்து திட்டி
கீழ்த்தனமான செயல்.
கீழ்த்தரமான செயல், என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டு, அதாவது எங்கள் ரெண்டு பேருடைய வளர்ச்சியை தடுக்கிறான்ற மாதிரிலாம் அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா, நான் கூட அந்த இது கிளிப்பிங்ஸ்லாம் ஓடிச்சு டிவியில். என்னமோ பிரச்சனை போல் இவங்களுக்குள்ளன்னு பார்த்தா இவருடைய காட்சிகளை அவங்க பயன்படுத்துறதுக்கு அவர் அனுமதிக்கலை. அனுமதிக்கலைன்றது இல்லாமல் பயன்படுத்துகிற நோட்டீஸ் அதை விட்டுருக்காருல்ல, அதை நீங்கள் சட்ட ரீதியாக தான் தீர்த்துக்கணும். Nayanthara அவங்க சைடில் Dhanush உடைய வழக்கறிஞர் நோட்டீஸ் விட்டுருக்காருன்னா ஒன்று Dhanush கிட்ட மூவ் பண்ணி பேசணும், இல்லாட்டி அந்த வழக்கறிஞர் மூலிமா, உங்கள் வழக்கறிஞர் மூலிமா பேசணும். இது எதுவுமே நடக்கலைன்னா அந்த காட்சி இல்லாமல் தான் நீங்கள் படத்தை, அந்த Documentary யை வெளியிடணும்.
அதான் Nayanthara சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து Dhanush வந்து என் மீதும் என் கணவர் மீதும் பழிவாங்கல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டேட்மெண்ட்ல முக்கிய ஒரு கருவாக இருக்கு.
இல்லைங்க, அவங்க கோவத்தில் என்னென்னமோ போட்டிருக்காங்க. இப்போ நான் கேட்கறதுக்கு கரெக்டாக பதில் சொல்லுங்கள். Dhanush அவர் படக்காட்சிகளை பயன்படுத்தியது சம்மந்தமாக நோட்டீஸ் விட்டதை தாண்டி வேறு என்ன பழிவாங்கல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கார்? அப்படி ஏதாவது சொல்லியிருக்காங்களா அதில்? நாங்கள் போகும்போது எங்கள் கார் மீது கல்லெறிந்தார், அல்லது என் கணவருடைய பட வாய்ப்புகளை ஃபோன் செய்து தடுத்தார், அல்லது என் பட வாய்ப்புகளை தடுத்தார், இந்த மாதிரி பண்ணால் தான் பழிவாங்கல் நடவடிக்கைன்னு சொல்லலாம். திட்டமிட்டு அவங்களுக்கு எதிராக செயல்படுறதுன்னு அந்த அறிக்கையில் பார்த்தா அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவங்க சொல்கிறது Netflix இல் வர வேண்டிய அந்த காட்சி, அந்த Documentary வராமல் நிற்கிது. அதுக்கு முக்கிய காரணம் இந்த பாடலை நாங்கள் பயன்படுத்த அவர் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு. ரெண்டாவது பயன்படுத்துனதுக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. அப்படி தானே? இந்த ரெண்டு விஷயந்தான் அவங்க சொல்கிறாங்க. ரெண்டுமே சட்ட ரீதியான பிரச்சனை. அப்போ நீங்கள் அதுக்கான பதில் நேரடியாக Dhanushகிட்டேயோ அவங்க வழக்கறிஞ்சிட்டே பேசுகிறது தானே, அறிக்கைக்கு அவசியம் இல்லைன்ற. கரெக்டாக?
Okay sir. இதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் வந்து கீழ்த்தனமான செயல், ஒரு மனிதராக நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மேடைகளில் உங்கள் அப்பாவி ரசிகர் முன் பேசுவதைப் போல் 1% கூட உங்களால் நடந்து கொள்ள முடியாது என்பதை நானும் எனது கணவரும் நன்றாகவே அறிந்திருக்கிறோம்.
அதுக்கு என்ன அர்த்தம் நீங்களே சொல்லுங்கள், எனக்கு தெரியல. நான் முதல்ல சொல்லிட்டேன். ஒரு படைப்பாளி, அதாவது ஒரு படத்தை தயாரித்தவர் அவருடைய படத்துடைய பாடல்களை, காட்சிகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு நோட்டீஸ் விட்டுருக்கார். அதை தாண்டி அவர் என்ன வகையில் கீழ்த்தரமானவர்னு அவங்க எதுவுமே சொல்லலை. ஆனால் அந்த வார்த்தைகள்லாம் பிரயோகிக்கிறாங்க. இதுவே டெஃபர்மேஷன் தான்.
அப்படி ஆமாம்.
ஒரு நடிகருடைய புகழுக்கு இழுக்கு சேர்க்கிற விதமாக டெஃபர்மேஷன் மாதிரி தான். அப்போ அவங்க வந்து இந்த மாதிரிலாம் இவர் பண்ணாருன்றதுக்கு வேறு ஏதாவது காரணம் இருந்தால் அதை அவங்க சொன்னாங்கன்னா நம்ம அதை பற்றி பேசலாம். அப்போ அது எதுவுமே இல்லை. அவங்க அறிக்கையிலே அவங்க சொல்கிறது படத்துடைய காட்சிகளை பயன்படுத்த இவர் ஒத்துழைக்கலை, அப்படி தானே?
சார், இதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அடுத்த ஒரு விஷயம், போலி முகமூடி அணிந்து வரும் Dhanush, NanumRowdyThan வெளியாகி 10 ஆண்டுகளை கடந்த பின்பும் உங்களது இழிவான செயல்களை மறைக்கும் வகையிலான போலி முகமூடிகளை அணிந்து கொண்டு உங்களால் வலம் வர முடியும். ஆனால் தயாரிப்பாளராக பெரும் வெற்றியை கொடுத்த ரசிகர்களால் இன்றளவும் கொண்டாடப்படும் ஒரு திரைப்படத்திற்கு எதிராக உங்களது கடும் சொற்களை என்னால் ஒருபோதும் மறக்கவே முடியாது. அதனால் ஏற்பட்ட காயமும் என்றென்றும் மாறாது. அந்த திரைப்படத்தின் வெற்றி உங்களை உளவியல் ரீதியாக வெகுவாக பாதித்ததை சினிமா நண்பர்கள் மூலமாக தெரிந்து கொண்டேன். இந்த உலகம் எல்லோருக்குமானது. கடின உழைப்பால், கடவுளின் ஆசீர்வாதத்தால், மக்களின் பேரன்பால் சினிமாவின் எந்த பின்புலமும் இல்லாத ஒருவரின் வெற்றி குடும்பத்துக்கு மகிழ்ச்சியாக வாழ்வதும் உங்களை எந்த விதத்தில் பாதிக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, ஒருத்தவங்களோட வளர்ச்சி வந்து உங்களுக்கு பொறாமையை தருதா அப்படின்னு
ஒரு தயாரிப்பாளர் அவர் படம் ஓடிச்சுன்னா சந்தோஷம் அடைவாரா, பொறாமப்படுவார்?
அதான் அவங்க சொல்லியிருக்காங்களா சார், உளவியல் ரீதியாக பாதிக்கப்படும்.
நான் பேசுவது சட்டம். Dhanush, அதனால தான் நான் முதல்ல உங்கள்கிட்ட கேட்டேன், அந்த படத்துடைய தயாரிப்பாளர் அவருன்னு. ஆமாம், தயாரிப்பாளர். அப்போ தயாரிப்பாளருக்கு முழு உரிமை உண்டு.
எது? அவர் படக்காட்சிகளை மற்றவர்கள் பயன்படுத்தினால் அதற்கு உரிமை கோருவதற்கு அவர் உரிமை உண்டு. அவர் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. அது சிம்பிள். நீங்கள் அந்த நோட்டீஸுக்கு பதில் சொல்லலாம். இப்போ பார்த்தா இவங்க தான் கோபமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது நீங்கள் வாட்டில் பயன்படுத்துவீங்க, அவர் நோட்டீஸ் விட்டாருன்னா அதனால் கோவம் வந்து வார்த்தைகளை கண்டபடி விடுறாங்க. அது அவங்க பார்த்துக்கிட்டோம், அது அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை. நாளைக்கே Dhanush என் புகழை கெடுக்கும் வண்ணம், என் பெயரை கெடுக்கும் வண்ணம் அறிக்கை விட்டீங்கன்னா அவர் பதில் நோட்டீஸ் கூட விடலாம். அது அவங்க பிரச்சனை. ஏன்னா இவங்கெல்லாம் திடீர்னு இன்றைக்கி பேசுவாங்க, நாளைக்கு மேடையில் கட்டி பிடிச்சிக்குவாங்க. நம்ம உடைய இது என்னென்னா, சட்டம் என்ன சொல்லுது? இப்போ Nayanthara அறிக்கை மேலோட்டமாக பார்த்தால் அவருடைய அறிக்கை பிரகாரமே அந்த பட டாக்குமெண்ட்ரிக்கான காட்சிகளில் அந்த படத்தை பயன்படுத்துறதுக்கு இவர் அனுமதிக்கலை. அதனால் இந்த டாக்குமெண்ட்ரியை எனக்கு பாதிச்சிருக்கு, எங்களுடைய வளர்ச்சி அவர் பிடிக்கல, பழி வாங்கினது செயல்படுறாருன்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். அவர் என்ன தொகை கேட்குறாரோ அதை கொடுத்துட்டு அதை பயன்படுத்தணும். இல்லையா நட்பாக பேசி பயன்படுத்துறதுக்கான அனுமதி வாங்கணும். இல்லையா சட்ட ரீதியாக ஏதாவது பயன்படுத்தி அனுமதி வாங்க முடியுமா பார்க்கணும். இல்லையா அந்த காட்சியை விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். இவங்க கல்யாணம் பண்ணி Documentary எடுத்தது அந்த படக்காட்சிகளை பயன்படுத்துறதுக்கு
3 வினாடிக்கு 10 கோடி ரூபாய் கேட்கறது.
அது அவங்க இஷ்டங்க, அவங்க இஷ்டம். இப்போ நீங்கள் என்ன பேசிட்டீங்க, நான் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறேன் உங்களுக்கு, என்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி நீங்கள் பேசியிருக்கீங்க, 2 கோடி ரூபா கொடுங்கன்னா நீங்கள் வந்து என்னங்க 2 கோடி ரூபா கேட்குறாருன்னா அது ஏன் இஷ்டங்க. அதுக்கப்புறம் அது இது கேட்குறது எல்லாமே சட்டத்தில் நீங்கள் கேட்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். 100 கோடி கேட்பாங்க. அது நீங்கள் அது ஒரு நோட்டீஸ். அதுக்கு இவங்க வக்கீல் வழக்கு இது பதில் சொல்லி அப்புறம் பேசி செட்டில்மெண்ட் ஏதாவது ஒரு சமாதானம் ஆகிடுச்சுன்னா அந்த 10 கோடி நோட்டீஸை கிழிச்சு போட்டுற வேண்டியதான்.
அறிக்கையில சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு, அதாவது முக்கியமான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்து, என்னோட வளர்ச்சியும் என்னுடைய கணவருடைய வளர்ச்சியும் பிடிக்காம தான் இந்த மாதிரி பண்றாங்க.
அது அவங்க 2 பேருக்குள்ள பிரச்சனைங்க. ஆனால் எனக்கு பார்க்குறப்போ இதுதான் பிரச்சனைனா அது ஒன்றுமே கிடையாது. Dhanush மேலே சொல்கிற குற்றச்சாட்டு ஒன்றுமே இல்லை.
பழிவாங்கல் நடவடிக்கை.
வேறு ஏதாவது இருந்தால் அது நமக்கு தெரியாது, அதை அவங்க தான் தீர்த்துக்கணும். அதை இவங்க அதில் இதுலேயும் குறிப்பிடலை. இப்போ இதை சொல்லிவிட்டு பழிவாங்க நடவடிக்கை அப்படின்னா இதை தான் சொல்கிறாங்கன்னா அது அர்த்தமற்றது. ஏன்னா சட்டம் என்ன சொல்லுது, பட தயாரிப்பாளர் தான் உரிமை. அவன் தானே துட்டு போட்டு எடுக்கிறான். துட்டு போட்டு எடுக்கிற பட தயாரிப்பாளருடைய காட்சிகளை நீங்கள் பயன்படுத்தினா கேட்க மாட்டாங்களா? இன்றைக்கி பெரிய நிறுவனங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். பெரிய நிறுவனங்கள்னால் சன் பிக்சர்ஸ் இருக்குது, லைக்கா இருக்குது, வேறு இப்போ அந்த இதெல்லாம் அந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் இருக்குது. அவங்க பட காட்சியில் எடுத்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அவங்க நோட்டீஸ் அனுப்புனா என்ன பண்ணுவீங்க? இதே மாதிரி திட்டுவீங்களா? மேன்மைக்குரிய அந்த சன் பிக்சர்ஸ் உரிமையாளர் என் வளர்ச்சி அதுன்னு, இல்லாட்டி லைக்கா உடைய சுபாஸ்கரன் என் வளர்ச்சி பொருட்கள்னு திட்டுவீங்களா? அப்படிலாம் கிடையாது. சட்டம் என்ன, அவ்வளோதான். நீங்கள் இந்த வார்த்தைகள்லாம் கொண்டு போய் கோர்ட்டில் சொல்ல முடியுமா? கோர்ட்டில் என்ன சொல்ல முடியும்? ஆமாங்க பயன்படுத்திட்டோம், பர்மிஷன் கேட்கல, சரிங்க என்ன பண்ணலாம், இப்படி தான் போவோம்.
அதுக்கு 10 கோடி கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு தெரியாமல் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. இல்லாட்டி கேட்டிருக்கலாம். அந்த டைமில் இவங்கள்ட்ட கேட்டோம், அப்படி புரிஞ்சிக்கிட்டோம், இப்படி புரிஞ்சிக்கிட்டோன்னு சொல்லலாம். ஒரு அமிக்கபிள் செட்டில்மெண்ட் வரும். இது எதுவுமே வராமல் ஏதோ ஒரு கோபத்தில் தான் வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு பரபரப்புக்கான அறிக்கை. இந்த அறிக்கையை நீங்கள் கோபத்தின் வெளிப்பாடு, அதே சமயத்தில் ஒரு இவ்வளோ கோபமாக சொல்லணும்னு அவசியம் இல்லை.
கோபத்தின் வெளிப்பாடுன்னு வச்சு
ஏன்னா அவருடைய படம் அது. நீங்கள் ஒரு படம் எடுத்துருக்கீங்க, நான் பயன்படுத்துகிறேன், நீங்கள் நோட்டீஸ் அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களை அப்படியே திட்ட முடியும்? ஏன் Nayanthara க்கே வாங்க. இப்போ Nayanthara ஒரு படம் எடுக்கிறாங்க சொந்தமாக, Dhanush அவருடைய நிகழ்ச்சியில் ஏதோ ஒரு இதில் பயன்படுத்துகிற இவங்க நோட்டீஸ் அனுப்புகிறாங்கன்னா அவர் வந்து இவங்களை திட்ட முடியுமா? நோட்டீஸுக்கு பதில் சொல்லணுங்க. காப்பிரைட்ஸ் இஷ்யூ பெரிய இஷ்யூங்க. உலகத்துலேயே பெரிய பிரச்சனை காப்பிரைட்ஸ் இஷ்யூ தான். நீங்கள் நம்ம எல்லாருமே இதில் இருக்கோம், ஊடகத்தில் இருக்கிறோம். யூடியூப்பில் நீங்கள் ஏதாவது ஒரு படத்து காட்சியை போட்ட முடியுமா? உடனே கம்யூனிட்டி வயலன்ஸ் வந்துடும்ல. ஒரு பாட்டை ஏதாவது யூஸ் பண்ணி பாருங்களேன். நீங்கள் nanum rowdythan அவங்க திட்டினாங்கல்ல, அதுலேருந்து ஒரு காட்சி எடுத்து ஒரு 8 செகண்டு போடுங்களேன் பார்ப்போம்.
இங்க 3 செகண்டு தான், நீங்க 8 செகண்டுன்னு சொல்றீங்க Documentary யில்.
எதில்? அது விட்டுருங்க, அது அவங்க பிரச்சனை. நான் சொல்கிறேன் பொதுவாக, நீங்கள் ஒரு 8 செகண்டு ஒரு காட்சியை உங்கள் இப்போ நான் பேசுகிறோம், நம்ம இந்த படம் சம்மந்தமாக தானே பேசுகிறோம், அதில் எடுத்து உங்கள் விஷுவல் எடிட்டர் எடுத்து வைக்க சொல்லுங்களேன். அவரும் விஜய் சேதுபதி நடிக்கிற சீனை வைக்க சொல்லுங்கள் பார்ப்போம். உங்கள் விஷுவல் எடிட்டர் என்ன சொல்லுவார் பாருங்கள். சார் அதெல்லாம் வச்சா அவ்வளோதான், பெரிய சிக்கல் வந்துடும், அதெல்லாம் வைக்க முடியாது சார்னுவாங்க. வேணுன்னா ஒரு ஸ்டில்லு வைக்கலாம், 6 செகண்டுக்குள்ளே ஏதாவது வர்ற மாதிரி வைக்கலாம், அவ்வளோதான். உங்களுக்கு யூடியூப் கொடுக்குற இதுவே அதுதான். அப்போ ஏன் அந்த மாதிரி சட்டம் காப்பிரைட்ஸு, இதுக்கு மேலே போனால் காப்பிரைட்ஸு இஷ்யூ இருக்குது. அப்போ சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணும். இளையராஜா பாட்டை பயன்படுத்துவீங்களா? சினிமா பாட்டை முதல்ல பயன்படுத்துவீங்களா? பாடக்கூட கூடாது தெரியுமா? யூடியூப்பில் ஒரு சினிமா பாடலை பாடக்கூட கூடாது. பாடினாலே அது வந்து காப்பிரைட்ஸ். நீங்கள் அந்த பாட்டை போடணும், வேறு எதுவும் இல்லை. அப்போ இவ்வளோ சட்ட நடைமுறைகள் இருக்குது. அப்போ நீங்கள் சொல்கிறீங்க 3 செகண்டு 5 செகண்டுன்னு, அதெல்லாம் அது அவர் இஷ்டம்.
ஓகே.
அவருக்கு அந்த உரிமை இருக்குல்லங்க.
ஓகே.
அவர் வந்து நான் நடித்தேன், இப்போ விஜய் சேதுபதி நோட்டீஸ் விட்டாருன்னா சொல்லலாம், ஏன் உங்களுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குது, நீங்கள் நடிச்சிட்டீங்க போனீங்க அப்படின்ட்டு. அதனால் இது வந்து எனக்கு இவங்க இந்த பிரச்சனைக்காகத்தான் இந்த அறிக்கையை விட்டுருக்காங்கன்னா இந்த அறிக்கை அர்த்தமற்றது. ஏன்னா சட்டன்றது வேறு, அவங்கவுங்க விருப்பத்துக்கு கிடையாது சட்டம்.
நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.